அஸ்மத்துல்லா பேசுகிறேன்.
சரி, உங்க கேள்வியை கேளுங்க. ஹஸ்ரத் இருக்கான்,
அதாவது அதில் இதே மாதிரி எங்கள் குடும்பத்தில் வந்து
தொடர்ந்து பேசுங்க.
குடும்பத்தில் சொத்து பிரிச்சாச்சு.
ம்
இப்போ வந்து ஆண்களுக்குள்ள சொத்து வந்து நாங்கள் விற்க போகிறோம்.
ஆஹா
அப்போ விற்க போகிறதுக்கு க பெண்களோட கையெழுத்து தேவைப்படுது.
ஆஹா
அப்போ அந்த கையெழுத்து தேவைப்பட போகும்போது பெண்கள் சொல்கிறாங்க, எங்களோட கையெழுத்து இருந்தால் தான் விற்க முடியும், அப்போ எங்களுக்கு வந்து நீங்கள் பங்கு தரணும்னு சொல்கிறாங்க. ஆனால் ஏற்கனவே சொத்து எல்லாம் பிரிச்சாச்சு. அது எப்படி ஆச்சு விளக்கம் சொல்லல?
இன்ஷா அல்லாஹ் அதற்கான விளக்கத்தை விளக்கத்தை தருவார்கள் ஹஸ்ரத் அவர்கள். நீங்க நிகழ்ச்சியை தொடர்ந்து பாருங்க.
பொதுவாக அல்லாஹ் திருக்குரானிலே சொத்துடைய சட்டங்களை பற்றி விரிவாக மூன்று வசனங்கள் மூலமாக சொல்லி காட்டியிருக்கிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை தெளிவாக நமக்கு செய்து காட்டியிருக்கிறார்கள். இப்போ சொத்து விஷயத்துல கொடுத்த குடும்பத்தில் தந்தை இறந்து விட்டார் என்று சொன்னால் பிள்ளைகளுக்கு, ஆண் பிள்ளை பெண் பிள்ளைகளுக்கு எவ்வளவு என்று நிர்ணயம் செய்யப்பட்டிருக்கிறது. அந்த மார்க்கம் சொல்லியிருக்கிற நிர்ணயத்தின் அடிப்படையிலே உங்களுடைய தந்தையின் சொத்து பிரிக்கப்பட்டிருந்தால் அத்தோடு சட்டம் முடிந்து போய்விட்டது. உங்க அதாவது ஆண்களுக்கு இரண்டு பங்கு என்றும் பெண்களுக்கு ஒரு பங்கு என்றுமாக யாருக்கும் எந்த விதமான அநீதம் இல்லாமல் கூடுதல் குறைவில்லாமல் ஷரியத்து சொல்லியிருக்கிற அந்த முறையிலே பாகம் பிரிக்கப்பட்டிருந்தால், இதில் ஷரியத்துக்கு முரணாக எந்த தவறுகளும் நடக்காமல் இருந்தால் இந்த சட்டம் முடிந்து போய்விட்டதாக கருதப்படும். இதற்கு பிறகு சட்டப்படி பிரிக்கப்பட்டு விட்ட இந்த பாக பிரிவினையிலே யாராவது ஒருவர் அதிகப்படியாக கேட்கிறார் என்று சொன்னால் அவர் ஷரியத்துக்கு மாற்றமாக கேட்பதாகத்தான் மறு கருத்திலே கொள்ளப்படும். அப்ப அது வந்து ஏதாவது கடன் இருந்தால், இப்ப உதாரணத்துக்கு உங்களுடைய சகோதரிகள், அவங்க சகோதரிகளுக்கு உங்களுக்கு மத்தியில் கொடுக்கல் வாங்கலில் ஏதாவது கொடுக்க வேண்டியது நீங்கள் இருந்தால் அதை அவர்கள் இந்த சொத்தின் மூலமாக வாங்கி கொள்ள வேண்டும் என்று நினைத்தால் அது ச சட்டப்படி கூடும். கொடுக்கல் வாங்கல் ஏற்கனவே உங்களுக்கு மத்தியில் இருந்து அந்த அடிப்படையிலே கேட்டால் பிரச்சனை இல்லை. எந்த அடிப்படையிலும் உரிமை இல்லாமல் அநீதமான முறையிலே ஒரு பிளாக்மெயில் பண்றது மாதிரி நடந்து கொண்டால் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே கண்டிப்பாக பதில் சொல்லியாக வேண்டும். ஒரு குடும்பத்தினுடைய ஒற்றுமையை சீர்குலைக்கிற மிகப்பெரிய ஒரு தீமையான செயலுக்கு அவர்கள் துணை போகிறார்கள் என்பதை நாம் இந்த நிகழ்ச்சியின் மூலமாக அவர்களுக்கு நாம் நினைவுபடுத்துகிறோம்.
ஹைர்.